வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ஜமீர் அக்தர். தலைப்புச் செய்திகள். பரமக்குடி ராமநாதபுரம் தேசிய நெடுஞ்சாலையை நான்கு வழிச்சாலையாக மாற்றும் திட்டம் தமிழகத்தின் வளர்ச்சிக்கான மகத்தான முடிவு என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். மத்திய அமைச்சரவையின் முடிவு தென் தமிழகத்தின் பொருளாதாரம், சுற்றுலா மற்றும் போக்குவரத்து துறைகளை மேம்படுத்தும் என்று மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார். சரக்கு மற்றும் சேவை வரி தொழில் முனைவோருக்கு பாதுகாப்பாக உள்ளது என்று மகாராஷ்டிரா ஆளுநர் திரு சி பி ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். திருப்புவனம் காவல் நிலையத்தில் இளைஞர் மரணமடைந்த சம்பவம் குறித்த வழக்கு விசாரணையை சிபிஐ விசாரணைக்கு மாற்ற முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்தியா இங்கிலாந்து அணியை இருபத்து நான்கு ரன் வித்தியாசத்தில் வென்றது. இனி விரிவான செய்திகள். பரமக்குடி ராமநாதபுரம் தேசிய நெடுஞ்சாலையை நான்கு வழிச்சாலையாக மாற்றும் திட்டம் தமிழகத்தின் வளர்ச்சிக்கான மகத்தான முடிவு என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். இந்த சாலையை ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்து மூன்று கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மேம்படுத்த மத்திய அமைச்சரவை மேற்கொண்ட முடிவு குறித்து பிரதமர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், இந்த சாலை விரிவாக்கத்தின் மூலம் இப்பகுதியில் போக்குவரத்து நெரிசல் குறைந்து பொருளாதார வளர்ச்சி மற்றும் சுற்றுலா மேம்படும் என்று குறிப்பிட்டுள்ளார். பரமக்குடி ராமநாதபுரம் தேசிய நெடுஞ்சாலையை நான்கு வழிச்சாலையாக மாற்றுவதென்ற மத்திய அமைச்சரவையின் முடிவு தென் தமிழகத்தின் பொருளாதாரம், சுற்றுலா மற்றும் போக்குவரத்து துறைகளை மேம்படுத்தும் என்று மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், மதுரை தனுஷ்கோடி தேசிய நெடுஞ்சாலையில் நாற்பத்து ஆறு புள்ளி ஏழு கிலோமீட்டர் தொலைவுக்கு நான்கு வழிச்சாலை அமைக்கப்படுவதன் மூலம் மதுரை விமான நிலையம், உச்சிப்புளி கடற்படை விமானத்தளம், ராமேஸ்வரம் மற்றும் பாம்பன் துறைமுகங்கள் மற்றும் இப்பகுதியில் உள்ள ரயில் நிலையங்களுக்கான போக்குவரத்து இணைப்பு வசதி மேம்படும் என்று குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இந்த திட்டம் செயல்படுத்தப்படும் போது நேரடியாக எட்டு புள்ளி நான்கு லட்சம் மனித வேலை நாட்களும் மறைமுகமாக பத்து புள்ளி ஐந்து லட்சம் மனித வேலை நாட்களுக்கான வாய்ப்பு உருவாவதுடன் தினந்தோறும் பனிரெண்டாயிரத்து எழுநூறு வாகனங்கள் சென்று வர உதவிகரமாக இருக்கும் என்றும் அவர் கூறியுள்ளார். இந்த திட்டத்திற்கு ஒப்புதல் அளித்த பிரதமர் திரு நரேந்திர மோடி மற்றும் மத்திய அமைச்சர் திரு நிதின் கட்கரிக்கு தமிழக மக்கள் சார்பில் நன்றி தெரிவித்துக் கொள்வதாகவும் டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். புதிய குற்றவியல் சட்டங்கள் நீதிமன்ற நடவடிக்கைகளை மக்கள் குறைந்த செலவில் எளிதில் அணுகக்கூடியதாக மாற்றியுள்ளன என்று மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். இந்த மூன்று சட்டங்களும் நடைமுறைப்படுத்தப்பட்டு ஓராண்டு நிறைவுறுவதை குறிக்கும் வகையில் புதுதில்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய அவர், பிரதமர் திரு நரேந்திர மோடியின் தலைமையிலான மத்திய அரசு சமூக நீதி, பொருளாதாரம் மற்றும் அரசியல் நீதி அடிப்படையிலான ஆளுகையில் ஒரு பொற்காலத்தை ஏற்படுத்தியுள்ளது என்றார். நாட்டின் குற்றவியல் நீதி நடைமுறை உண்மையான நீதி வழங்கப்படுகிறது என்ற நம்பிக்கையை மக்களிடையே ஏற்படுத்தும் என்றும் அவர் குறிப்பிட்டார். ஒரு வழக்கில் முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டு விட்டாலே அது உடனடி நீதிக்கு வழிவகுக்கும் என்ற உணர்வை ஏற்படுத்தும் என்று கூறிய திரு அமித் ஷா, புதிய குற்றவியல் சட்டங்கள் வரும் காலங்களில் நாட்டின் குற்றவியல் விசாரணை முறையில் மாற்றத்தை ஏற்படுத்தும் என்றும் தெரிவித்தார்.
சரக்கு மற்றும் சேவை வரி தொழில் முனைவோருக்கு பாதுகாப்பாக உள்ளது என்று மகாராஷ்டிர ஆளுநர் திரு சி பி ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். கோவையில் நேற்று ஜி எஸ் டி தின கருத்தரங்கில் பங்கேற்று பேசிய அவர், முந்தைய ஆண்டுகளை விட கடந்த ஆண்டு ஜி எஸ் டி வசூல் இரட்டிப்பாகியிருப்பது இத்திட்டத்தின் பலனை உணர்த்துவதாக கூறினார். இத்திட்டத்தால் சிறு, குறு, நடுத்தர தொழில் நிறுவனங்கள் பாதிக்கப்படுவதாக கூறுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் அவர் குறிப்பிட்டார். இந்த நிகழ்ச்சியில் அதிக அளவில் சரக்கு மற்றும் சேவை வரி செலுத்தும் நிறுவனங்களுக்கு விருதுகளையும் திரு சி பி ராதாகிருஷ்ணன் வழங்கினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
மோடி அரசின் பதினோரு ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் நான்காம் இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், இருபத்தைந்து கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, எண்பத்தாறு கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம்.
சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் காவல் நிலையத்தில் இளைஞர் மரணமடைந்த சம்பவம் குறித்த வழக்கு விசாரணையை சிபிஐ விசாரணைக்கு மாற்ற முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், விசாரணையின்போது காவலர்கள் நடத்திய தாக்குதலில்தான் இளைஞர் அஜித்குமாரின் மரணத்திற்கு காரணம் என்பதை அறிந்து மிகவும் வேதனை அடைந்ததாக குறிப்பிட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக ஆறு காவலர்கள் உடனடியாக பணியிடை நீக்கம் செய்யப்பட்டிருப்பதுடன் ஐந்து பேர் கைது செய்யப்பட்டிருப்பதையும் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் மாவட்ட கண்காணிப்பாளர், துணை கண்காணிப்பாளர் மீதும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக முதலமைச்சர் கூறியுள்ளார். இது தொடர்பான வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்ற மதுரை கிளை சிபிசிஐடி விசாரணையை தொடரலாம் என்று தெரிவித்துள்ள போதிலும், வழக்கின் விசாரணை குறித்து எவ்வித ஐயமும் ஏற்பட்டுவிடக்கூடாது என்பதை கருத்தில் கொண்டு சிபிஐ விசாரணைக்கு மாற்றப்படுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். சிபிஐ விசாரணைக்கு மாநில அரசு முழு ஒத்துழைப்பு அளிக்கும் என்றும் முதலமைச்சர் உறுதியளித்துள்ளார். தென்காசி மாவட்டத்திலிருந்து கனிம வளங்கள் கடத்தப்படுவதை தடுக்க உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று வருவாய்த்துறை அமைச்சர் Thiru K K S S R Ramachandran கூறியுள்ளார். தென்காசியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தென்காசி வழியாக கனிம வளங்களை அளவுக்கு அதிகமாக எடுத்துச் செல்ல ஏற்கனவே தடை விதிக்கப்பட்டுள்ளது என்றார். பெரிய தொழிற்சாலைகள் ஏதும் இல்லாத விவசாயத்தையே வாழ்வாதாரமாக கொண்டுள்ள இம்மாவட்டத்தை மேம்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் Thiru K K S S R Ramachandran தெரிவித்தார். தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் குடமுழுக்கு விழாவையொட்டி யாகசாலை பூஜைகள் தொடங்கியுள்ளது. இக்கோவிலில் வரும் ஏழாம் தேதி குடமுழுக்கு விழா விமரிசையாக நடைபெறவுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
முருகனின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடாக விளங்கி வரும் திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் வரும் ஏழாம் தேதி நடைபெறவுள்ள குடமுழுக்கு விழா நேற்று மாலை முதல் கால யாகசாலை பூஜையுடன் தொடங்கியது. முதலில் விக்னேஸ்வர பூஜை, புண்ணியாக வாசனம், அங்குரார்ப்பணம் நடைபெற்றது. சுமார் நூற்றி ஐம்பது சிவாச்சாரியார்கள் குண்டங்கள் முன்பு அமர்ந்து தொண்ணூத்தாறு வகை மூலிகைகளால் யாக வேள்வியை நடத்தினர். அதனைத் தொடர்ந்து சிறப்பு தீபாரணை நடைபெற்றது. யாக வேள்விக்கு முன்னதாக பன்னிரு திருமுறைகள், கந்தர் அனுபூதி முதலான செந்தமிழ் வேதங்கள் தமிழில் ஓதப்பட்டன. தொடர்ந்து ஐந்தாம் தேதி வரை காலை மாலை இரண்டு வேளையும் யாகசாலை பூஜைகள் நடைபெறும். ஆறாம் தேதி அதிகாலை யாகசாலை பூஜை தொடர்ந்து மகா குடமுழுக்கு விழா நடைபெற உள்ளது. தூத்துக்குடி மாவட்ட செய்தியாளர் ஏ லக்ஷ்மணன்.
தேசிய கால்நடை நோய் தடுப்பு திட்டத்தின் கீழ் நாமக்கல் மாவட்டத்தில் ஏழாவது சுற்று கோமாரி நோய் தடுப்பூசி முகாம் இன்று தொடங்கி இருபத்தோரு நாட்கள் நடைபெறவுள்ளது. மொத்தம் நூற்று ஐந்து குழுக்கள் அமைக்கப்பட்டு கால்நடைகளுக்கு தடுப்பூசி செலுத்தப்பட இருப்பதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
நாமக்கல் மாவட்டத்தில் கால்நடைகளுக்கு ஏழாவது சுற்று கோமாரி நோய் தடுப்பூசி போடும் பணிகள் இன்று முதல் வரும் இருபத்தி ஒரு நாட்களுக்கு நடத்தப்படுகிறது. மாவட்டத்திலுள்ள மொத்தமுள்ள இரண்டு லட்சத்தி தொண்ணூற்றி எட்டாயிரத்தி நானூறு கால்நடைகளுக்கு இந்த தடுப்பூசி போடப்படுகிறது. பொதுமக்கள் அனைவரும் அந்தந்த பகுதி கால்நடை உதவி மருத்துவர்களால் குறிப்பிடப்படும் தேதியில் குறிப்பிட்ட இடங்களுக்கு கால்நடைகளை அழைத்துச் சென்று கோமாரி நோய் தடுப்பூசி போட மாவட்ட நிர்வாகம் கேட்டுக் கொண்டுள்ளது. இத்தடுப்பூசி பணிக்காக நாமக்கல் மாவட்டம் முழுவதும் கால்நடை உதவி மருத்துவர்கள், கால்நடை ஆய்வாளர்கள், கால்நடை பராமரிப்பு உதவியாளர்களை கொண்ட நூற்றி ஐந்து தடுப்பூசி குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளன. மாவட்டத்திலுள்ள அனைத்து குக்கிராமங்களுக்கும் நேரில் சென்று அந்தந்த கிராமங்களிலேயே கோமாரி நோய் தடுப்பூசி பணிகள் மேற்கொள்ள ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. நாமக்கல் மாவட்ட செய்தியாளர் எஸ் கண்ணன்.
இருவரிச் செய்திகள். துருக்கியில் அதிபர் திரு எர்டோகனின் எதிர்ப்பாளர்கள் நூற்று ஐம்பத்து ஏழு பேர் ஊழல் மற்றும் டெண்டர் முறைகேடு குற்றச்சாட்டின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஆஸ்திரேலியாவின் கிழக்கு கடற்கரை பகுதிகளில் வீசிய சக்தி வாய்ந்த சூறாவளி காரணமாக பல்லாயிரக்கணக்கான மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்தியாவும் பாகிஸ்தானும் இருநாட்டு சிறைகளில் உள்ள சிவில் கைதிகள் மற்றும் மீனவர்களின் பட்டியலை பரிமாறிக் கொண்டுள்ளன. பஞ்சாபை சேர்ந்த ஆறு வயது சிறுவனான தெக்பீர் சிங் மவுண்ட் எல்ப்ரூ சிகரத்தை ஏறிய இளம் மலையேற்ற வீரர் என்ற உலக சாதனையை படைத்துள்ளார். மகாராஷ்டிராவில் அரசு பேருந்துகளில் நூற்று ஐம்பது கிலோமீட்டர் தொலைவுக்கு அப்பால் பயணம் செய்யும் பயணிகளுக்கு பதினைந்து சதவீத கட்டணம் குறைக்கப்படும் என்று அம்மாநில அரசு அறிவித்துள்ளது. சிதம்பரம் அருள்மிகு நடராஜர் கோவில் ஆனி திருமஞ்சன விழா இன்று நடைபெறுகிறது. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் தனியார் தொண்டு நிறுவனங்களின் உதவியுடன் அரசு பள்ளிகளை மேம்படுத்துவது குறித்த கலந்தாய்வுக் கூட்டம் ஆட்சியர் திரு எம் எஸ் பிரசாந்த் தலைமையில் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட சேக்குப்பேட்டை சாலியர் தெரு நியாய விலைக் கடையில் ஆட்சியர் திருமதி கலைச்செல்வி மோகன் ஆய்வு செய்தார். விளையாட்டுச் செய்திகள். இங்கிலாந்துக்கு எதிரான இரண்டாவது மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்தியா இருபத்து நான்கு ரன் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. பிரிஸ்டலில் நேற்றிரவு நடைபெற்ற இப்போட்டியில் முதலில் களமிறங்கிய இந்திய அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவரில் நான்கு விக்கெட் இழப்புக்கு நூற்று எண்பத்து ஒரு ரன் எடுத்தது. நூற்று எண்பத்தி இரண்டு ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பின்னர் களமிறங்கிய இங்கிலாந்து அணி ஏழு விக்கெட் இழப்புக்கு நூற்று ஐம்பத்தி ஏழு ரன் மட்டுமே எடுத்தது. ஐந்து போட்டிகளை கொண்ட இத்தொடரில் இந்தியா இரண்டு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் முன்னிலையில் உள்ளது. உலக குத்துச்சண்டை போட்டியில் இந்தியாவின் சாக்ஷி, லக்ஷ்யா சாஹர் மற்றும் ஜாஸ்மின் லம்போரியா ஆகியோர் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளனர்.
ஹைதராபாத்தில் நடைபெற்ற எலைட் மகளிர் குத்துச்சண்டை போட்டியில் அசாமைச் சேர்ந்த லவ்லினா போர்கோஹைன் தங்கப்பதக்கம் வென்றார். மகளிர் எழுபத்தைந்து கிலோ எடைப்பிரிவில் அவர் இப்பதக்கத்தை வென்றார். ஐம்பத்து ஒரு கிலோ எடைப்பிரிவில் தெலங்கானாவைச் சேர்ந்த நிக்கத் ஜரீன் வெள்ளிப்பதக்கம் வென்றார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். பரமக்குடி ராமநாதபுரம் தேசிய நெடுஞ்சாலையை நான்கு வழிச்சாலையாக மாற்றும் திட்டம் தமிழகத்தின் வளர்ச்சிக்கான மகத்தான முடிவு என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். மத்திய அமைச்சரவையின் முடிவு தென் தமிழகத்தின் பொருளாதாரம், சுற்றுலா மற்றும் போக்குவரத்து துறைகளை மேம்படுத்தும் என்று மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார். சரக்கு மற்றும் சேவை வரி தொழில் முனைவோருக்கு பாதுகாப்பாக உள்ளது என்று மகாராஷ்டிரா ஆளுநர் திரு சி பி ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். திருப்புவனம் காவல் நிலையத்தில் இளைஞர் மரணமடைந்த சம்பவம் குறித்த வழக்கு விசாரணையை சிபிஐ விசாரணைக்கு மாற்ற முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்தியா இங்கிலாந்து அணியை இருபத்து நான்கு ரன் வித்தியாசத்தில் வென்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.